எண் தொடரில் தவறாக இடம்பெற்றுள்ள இணையை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட எண்களை கவனிங்க. இதுல மேல உள்ள எண்களை எல்லாம் கவனிங்க. இப்ப இந்த மேல் பகுதியில் உள்ள எண்கள் பாத்தீங்கன்னா ஒண்ணுல இருந்து இன்னொன்னு குறையுது. அதனால இங்க வகுத்தலை எடுத்துக்கலாம். ஐநூத்தி பன்னிரெண்டை ரெண்டால வகுத்து பாருங்க, இருநூத்தி ஐம்பத்தி ஆறு. இதை மீண்டும் ரெண்டால வகுத்துட்டோம்னா நூத்தி இருபத்தி எட்டு. இதை மீண்டும் இரண்டால வகுத்தா அறுபத்தி நாலு. மீண்டும் இரண்டால வகுக்கும் பொழுது முப்பத்தி இரண்டு. அமைப்பு சரியா இருக்கா? இப்ப கீழ்ப்பகுதியில் உள்ள எண்களுக்கான அமைப்பு கவனிப்போம். எட்நூத்தி பத்து. இதுல இருந்து இருநூத்தி எழுபதை உருவாக்கணும் அப்படின்னா ஒரு மூணால வகுத்துடலாமா? அப்ப மீண்டும் இருநூத்தி எழுபதை மூணால வகுத்தா தொண்ணூறு. மீண்டும் மூணால வகுத்தா முப்பது. மீண்டும் மூணால வகுத்தா பத்து. அப்ப இதன்படி மூன்றாவது இடத்துல நமக்கு அமைஞ்சிருக்க வேண்டிய எண் தொண்ணூறு. ஆனா நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய எண்கள்ல தொண்ணூத்தி மூணு இருக்கு. அப்ப இந்த இடத்துல தவறாக இடம்பெற்றுள்ள இணை எதுன்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் பி நூத்தி இருபத்தி எட்டு பை தொண்ணூத்தி மூணு.